ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்று இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் எனக்கு மெசேஜ் கொடுத்தவர்கள், மற்ற வாட்ஸ்அப் மூலமாக கொடுத்த அனைவருக்கும் உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய வருஷத்தில் நம்ம இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த புதிய வருஷத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சா, இப்போது புது வருஷத்தில் நமக்கு என்ன வேணும்? முக்கியமாக நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும். அப்போ பணத்தை பற்றியே ஒரு டாபிக் நம்ம இப்போ பேசுவோம். பணம் எப்படி சம்பாதிப்பது, கோடீஸ்வரனாவது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம இதுக்குள்ளே பேச ஆரம்பிப்போம். இப்போது பணம்னாவே நம்ம எதாவது உள்ள சம்பாதிக்கணும், நம்மளுடைய முயற்சி வரும். நம்ம பணம் சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், அந்த தொழிலை சம்பாதிக்கலாமா, இந்த தொழிலை சம்பாதிக்கலாமான்னு பெரிய நமக்குள்ள ஆர்ப்பாட்டங்கள் நிறைய இருக்கும். அப்போ பணத்தை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணலாம்னு சொல்லிட்டு பணத்தினாலேயே முதலீடு பண்ணுறது, பணத்தை வந்து விடுறது, இழக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பாதிப்புகள் நம்ம மாட்டிக்கிறோம். அப்போ நம்ம ஒரு முயற்சியில் பணம் நிறைய சம்பாதிச்சிருவோம்னு நினைக்கும் போது நம்மளுடைய பணம் இழப்பாகி போய் கடனாகி போயிடுறோம். அப்போ இந்த பணத்தை வந்து எப்படி குறிக்கோளாக சம்பாதிக்க முடியும், அது எது மூலியமாக சம்பாதிச்சா நமக்கு பணம் தேடி வரும், நாம் எப்படி கோடீஸ்வரன் ஆகுது அப்படிங்கிற மிகப்பெரிய சூட்சமும் அது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. பணத்தை போட்டுட்டா பணம் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. பணம் இருக்கிறே பணத்தை போட்டு பண்ணிடலாம். பணம் இல்லாதவர்கள் எப்படி கோடீஸ்வரன் ஆகுது, அது அதை விட பெரிய விஷயம். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கலந்துக்க வேண்டிய விஷயம், பணம் நமக்கு வேணும். அப்போ நமக்கு பணம் வேணும்னா நம்ம எப்படியெல்லாம் வந்து அலைஞ்சி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற நம்ம நிறைய கால்குலேஷன் பண்ணுறோம். அப்போ எதுலேயுமே நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, டென்ஷன் ஆயிடுறோம், குழப்பமாயிடுறோம். அப்போ மனத்தெளிவே இல்லாமல் போயிடுது. அப்போ மனத்தெளிவு இல்லைங்கும் போது நான் என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, நான் எப்படி செய்கிறது அப்படின்னு எனக்குள்ளே எதுவுமே எனக்கு புரியல. அப்போ நான் எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும்? இப்படி தான் இன்றைக்கி நாட்டில் இருக்கிற எல்லாருமே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ இது ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயமே மனம் தெளிவாக இருக்க வேண்டும். அது சொல்லுவாங்க, மனம் செம்மையானால் மந்திரம் சபிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்போ மனம் செம்மையானால் மந்திரம் சபிக்க வேண்டாம்னு ஏன் சொன்னாங்கன்னா, மனம் அமைதியாக இருந்ததுன்னா உனக்குள்ளே என்ன புரியுதோ அதை வந்து தெளிவாக தெரியும், அதுக்குண்டான சத்தியம் வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ சத்தியம் அப்படிங்கிறது ஒரு சித்து அப்படின்னு சொல்கிறது. ஒரு சக்தியை உருவாக்குறதுக்கு பேர் அது சித்துன்னு சொல்லலாம், சத்தியம்னு சொல்லலாம். அப்போ இந்த சித்து அப்படின்னா ஒரு விஷயம் நடந்துடும் அப்படிங்கிறது உறுதுணையாக நம்ம நினச்சா அது நடக்கும். அதுக்கு பேர் தான் சித்து. நம்ம சொல்லுவோம்ல, நான் விநாயகரை சித்தி பண்ணிட்டேன், நான் முருகனை சித்தி பண்ணிட்டேன், இந்த மாதிரி நம்ம எல்லாம் பேசுவோம். அப்போ சித்துங்கிற ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா இயற்கையினுடைய மிகப்பெரிய ரகசியம். அப்போ சித்துங்கிறத உறுதிப்படுத்தக்கூடியது, அது நடக்கக்கூடியது, அது நமக்கு எதிர்பாராமல் நடந்து வரக்கூடிய ஒரு செயல், அதுக்கு பேர் தான் சித்துன்னு சொல்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய ஒரு சித்து வேலைகள் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இது எல்லாருமே நம்ம பார்த்துக்கிறோம். சித்து செய்யறையே சிலர் செய்கிறாங்க, அதை நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் செய்ய முடியுமா, இந்த சித்து வருமா அப்படின்னா சித்து வச்சு எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. சித்துங்கிறது ஒரு சத்திய வாக்கு. சத்திய வாக்குனா வந்து நம்ம நினச்சது நிறைவேறது தான் வாக்கு. அப்போ வாக்கு பலிதம், நான் சொன்னது நடந்துச்சு, வாக்கு பலிதம். அப்போ இந்த வாக்கு பலிதம்ங்கிற ஒரு சக்தி நமக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்போ மனம் தெளிவாக அமைதியாக புலப்படாமல் எந்த ஒரு சக்தியும் அந்த எண்ணங்களும் ஆற்றலும் வராமல் ஒரு நிலையில் இருந்தது அப்படின்னா உன்னுடைய ஆழ் மனதிலிருந்து மிகப்பெரிய சக்தியும் உருவாகும். அப்போ அந்த மாதிரி உருவாகக்கூடிய சத்தியத்திலிருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான எல்லா விதமான அருவிகளும் உங்களுக்கு பயன்படுத்தும். அப்போ அந்த அருவி அறிவு பயன்படுத்தும் பொழுது தான் உங்களுக்கு புரியும், நம்ம இதை முன்னக்கூட்டியே செஞ்சிருந்தோம்னா நம்ம என்றைக்கோ வெளியே வந்திருக்கலாம் அப்படின்னு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக ஒன்று உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன்னே. இப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம். இப்போ ஒரு தொழிலில் வந்து ஒரு நுணுக்கங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த தொழிலில் இருக்கிற நுணுக்கம் வேறு யாருக்கும் தெரியாது. அந்த தொழிலை நம்ம விருத்தி பண்ணக்கூடிய சக்தியும் அதுக்கு உண்டான புகழை பெறக்கூடிய அளவுக்கு நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அந்த தொழில் மூலமாக நமக்கு பணம் நிறைய வந்துடும். இப்போது நடிகர்களை போய் விளையாட சொன்னால் விளையாடுவாங்களா? விளையாடி ஜெயிக்க முடியுமா? முடியாது. ஆனால் நடிக்கிறதுல எவ்வளோ வேணாலும் திறமையாக நடிப்பாங்க. அப்போ விளையாடுறதுல போய் நடிக்க சொன்னால் நடிக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். எனக்கு நான் எது செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரன். நான் நடித்தா நல்லாயிருக்கும், இல்லை நான் பாடுனா நல்லாயிருக்கும், நான் ஆடுனா நல்லாயிருக்கும், இல்லை நான் விளையாட்டில் போனால் நல்லாயிருக்கும், நான் இந்த தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை இந்த தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும். இங்கே தானே பிரச்சனையே இருக்குது. அது எப்படி குருஜி நான் வந்து அதை கண்டுபிடிச்சி நான் போகிறது ரொம்ப சிரமமான விஷயமே. நான் எனக்கு எது பிடிக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அப்படின்னு உங்களுக்குள்ள பெரிய ஒரு குழப்பம் வரும். இங்கே பாருங்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் பெரிய துறப்பு போட்டு பூட்டி வச்சிட்டீங்க. இது இப்போ பூட்டலைங்க, நீங்கள் எப்போ ஜென்மாந்தரத்தில் வந்தீங்களோ அப்பயே பூட்டிட்டீங்க. ஆனால் சாவியும் உங்கள் கையில் தாங்க இருக்குது. இந்த துறப்பை நீங்கள் நீக்கணுங்க. நீக்கிட்டு நீங்கள் பெரிய ஆள். இப்போது அதாவது நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு எலக்ட்ரிக்கல் பவர் இருக்குது. இந்த பவர் என்ன பண்ணுதுன்னா பிரபஞ்சத்தோடு இணையுது. இந்த இணையக்கூடிய சக்தியில் நீ இணைஞ்சிட்டீன்னா நீ என்ன கேட்குறியோ அது கிடைக்கும். அப்போ நான் வந்து எல்லாமே சிறப்பாக இருப்பேன், நான் பணக்காரனாக ஆயிடுவேன், செல்வாக்காக வந்துடுவேன் அப்படின்னு நான் பேசுனா மாறிடுமானா, நீ வெளியே பேச முடியும். ஆனால் உன் உள்மனத்தில் நீ பேசவே மாட்டே. உன் உள்மனத்தில் உனக்கு நம்பிக்கையே இருக்காது. அப்போ இதெல்லாம் இல்லாத போது நீ உருவாக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. நீ உருவாக்கலாம், எவ்வளோ போராடவே பண்ணவே முடியாது. இப்படியெல்லாம் பண்ண முடியாத ரகசியத்தை ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் காகபுஜண்ட சித்தரால் ஓலைச்சுவடியில் மகா சிவகிரியா யோகம்னு ஒரு யோகத்தை எழுதி வந்தார். அந்த கிரியா யோகம் மூலமாக நம்மளுடைய மனதை அடக்க முடியும், நம்ம மனதை கையாள முடியும், மிகப்பெரிய பேரறிவை பெற முடியும், ஞானத்தை பெற்றிட முடியும். இந்த ஞானத்து மூலமாக நம்ம என்ன செஞ்சால் மிகப்பெரிய ஆளாக முடியுங்கிற விஷயம் உங்களுக்குள்ளே புரிய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு நீங்கள் செய்ய ஆரம்பித்தா நீங்கள் கோடீஸ்வரன். இதுதாங்க விஷயம். முதல்ல உங்களுக்கு என்னங்கிறத, உங்களுக்கு எது செட்டாங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாவே நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் தான். அப்புறம் அதுக்கு பின்னால் நீங்கள் கோடியை தேட வேண்டியதில்லை, அது கோடி உங்களை தேடிட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட ரகசியம்தான் இந்த பயிற்சிக்குள்ளே இருக்குது. இதுதான் சிவகிரியா யோகம் பேர். இதை நீங்கள் எப்படி முறைப்படி கற்றுக்கணும். இன்றைக்கி இங்கே வேர்ல்டில் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா மற்ற கிரியா யோகங்கள் இருக்குது, ஆனால் இந்த கிரியா யோகம் யாரும் தரல, நம்ம தான் கொடுக்குறோம். அதனால் வருகிற இருபதாம் தேதி கூட கோயம்புத்தூர் நடக்குது. மே மாதம் பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் முதல் நிலை இரண்டாம் நிலை ரெண்டு பயிற்சி கொடுக்குறோம். இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறது நிச்சயம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான இழப்புகளையும் சரி செய்ய முடியும். நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, என்னுடைய கணவர் இழந்துட்டார், என்னுடைய கஷ்டம் நான் தாங்க முடியல, இல்லை என் மனைவி இறந்துட்டாங்க நான் தாங்க முடியல, என் குழந்தை இறந்துருச்சு அந்த ஆதங்கத்திலேருந்து நான் வெளியே வர முடியல, இந்த இறப்பினுடைய மிகப்பெரிய இழப்பாக இருக்குது, இல்லை நான் பெரிய தொழில் செஞ்ச லட்சக்கணக்கில் விட்டுட்டேன் அந்த இழப்புலேருந்து நான் மீள முடியல, இல்லை நான் பணத்தையே விட்டுட்டேன் அதிலேருந்து நான் மீள முடியல, இல்லை நான் பெரிய பிஸ்னஸில் ஏமாந்துட்டேன் அதிலேருந்து நான் மீள முடியல, என்னை ஏமாற்றிட்டாங்க அதிலிருந்து நான் மீள முடியல, இப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் இந்த சிவகிரியா யோகம் மிக மிக பக்கபலமாக இருந்து உங்களுக்கு பலனை அளிக்கும். அவ்வளோ பெரிய பயிற்சி ஆற்றல் தான் இது. உலகம் பூரா நான் கொடுக்குறேன். வெளிநாட்டவர் எல்லாமே ஆன்லைனில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஈரோடு, கோயமுத்தூர், சென்னை, மதுரை, திருச்சி, பாண்டிச்சேரி, பெங்களூர் இது எல்லாம் நம்ம கொடுக்குறோம். நிச்சயமாக நீங்கள் அதனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு, ஏங்க அடிக்கடி வரணுமா அந்த பயிற்சிக்கு அப்படின்னா தேவையே இல்லைங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டால் போதும், அடுத்து நீங்கள் வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். அதுதாங்க இந்த யோகம். நீங்கள் அதை எப்படி இது எப்படின்னு தேவை தேவை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு நாள் பயிற்சி தாங்க. நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையே மிக மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் சந்தோஷம் மாற்றிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நினச்ச எல்லா காரியத்தையும் ஜெயம் பண்ண முடியும். நீங்கள் என்ன நினச்சி சம்பாதிக்க நினைக்கிறீங்களோ அதை சம்பாதிக்க முடியும். என்னெல்லாம் வேணும் உங்களுக்கு, என்னெல்லாம் சம்பாதிக்கணும், எதெல்லாம் ஆசையாக வாங்கணும் அப்படிங்கிற அத்தனை விதமான விஷயங்களையும் இந்த கிரியா யோகம் கொடுத்துருங்க. அதுதாங்க வர்ற ப இருபதாம் தேதி கோயம்புத்தூர் நடக்குதுங்க. கட்டாயம் முன்பதிவு பண்ணி வாங்க. அதே மாதிரி மே மாதம் பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் முதல் நிலை இரண்டாம் நிலை பெரிய கிளாஸு, இரநூத்தம்பது பேர் உட்கார்ற கிளாஸு. நிச்சயமாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள், வந்து கலந்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய வெளிச்சமாக மாற்றிடலாம். வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிடலாம். சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.